சுவாமியே சரணமையப்பா. இந்த சரணமையப்பா நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஸ்ரீ சங்கரா நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த அன்பார்ந்த நமஸ்காரங்கள். பம்பா கணபதியுடைய சன்னிதானத்தை பற்றி நம்ம பார்த்தோம். நம்ம வந்து பம்பை பம்பை ஆற்றில் பார்த்துட்டு அங்கே வந்து அந்த பம்பா சக்தி பூஜையில் கலந்துட்டு அதுக்கப்புறம் பம்பா கணபதி சன்னிதானத்துக்கு போயிட்டு இதெல்லாத்தையும் நம்ம பார்த்தோம். இதுக்கப்புறம் நிறைய பேருக்கு ஒரு கேள்வி, பம்பையில் இருக்கிற ஒரு சன்னிதானம் ஆஞ்சநேயருடைய சன்னிதானம். ஏன் அந்த ஆஞ்சநேயருடைய சன்னிதானம் இருக்குது, ஸ்ரீராமர் சன்னிதானம் இருக்குது, பார்வதியுடைய சன்னிதானம் இருக்குது, பம்பா கணபதி சன்னிதானம் இருக்குது. ஆனால் ஆஞ்சநேயர் சன்னிதானத்தில் ஏன் ஒரு டவுட் அப்படின்னா, அதாவது சபரிமலையில் நம்ம இப்படி ஏறும்போது எல்லாமே பார்த்தீங்கன்னா பம்பா கணபதி நம்மளை இப்படி பார்த்த மாதிரி இருக்கும், பார்வதி நம்மளை இப்படி பார்த்த மாதிரி இருக்கும், ஸ்ரீராமர் நம்மளை இப்படி பார்த்த மாதிரி இருக்கும். ஆனால் ஆஞ்சநேயர் மட்டும் சபரிமலையை பார்த்த மாதிரி இருக்கும். நிறைய பேர் நோட் பண்ணியிருப்பீங்க. தெரியாதவர்கள் இந்த வருஷத்து போகும்போது போய் பாருங்கள். ஆஞ்சநேயர் மட்டும் சபரிமலையை பார்த்த மாதிரி இருக்கும். ஏன் அப்படி? அதுக்கான பதில் இந்த பகுதியில். அதாவது ராமர், நான் முதல்லயே சொன்ன மாதிரி ஸ்ரீராமர் வந்து சபரிமலைக்கு வந்திருந்தார். அவ்வளோ அற்புதமான ஒரு மலை. ஏன்னா வனவாசம் பதினான்கு வருஷம் வனவாசம் வந்திருந்த போது அவர் வந்து இந்த சபரிமலையை கடந்து செல்கிறார். அப்போ போகும்போது இந்த மலை வந்து அவ்வளோ பிரமாதமாக இருக்காம். இந்த மலை வந்து ரொம்ப அழகாக இருந்தது. அதாவது சபரிக்கு மோட்சம் கொடுத்த மலை தான் சபரிமலை, கரெக்டாக அப்படி தான் பேர் வந்தது. அதுக்கான பகுதி வந்து நான் அடுத்து ஒரு ரெண்டு மூணு எபிசோடில் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன், எப்படி சபரிமலைன்னு இதுக்கு பேர் வந்தது அப்படின்னு. அப்போது ஸ்ரீராமர் வந்து இந்த மலையை வந்து, அதாவது ஸ்ரீராமர், லக்ஷ்மணர், சீதா, ஆஞ்சநேயர் நாலு பேரும் வந்துட்டு இருக்காங்க. வரும்போது இந்த மலையில் வந்து இறங்கி வந்துட்டே இருக்கார். ஆஞ்சநேயர் மட்டும் இந்த மலையை சுற்றி பார்க்குறாராம், கிழக்க பார்க்குறாராம், மேற்க பார்க்குறாராம், திரும்பி பார்க்குறாராம், அவ்வளோ அழகாக பார்த்துட்டே வராராம். அப்போது ராமர் கேட்டாரா, என்ன ஆச்சு உனக்கு, என்ன இப்படி பார்த்துட்டு இருக்க? இல்லை ராமா, இந்த மலை வந்து அவ்வளோ அழகாக இருக்குது, என்னால் வந்து இந்த மலையை விட்டு வரத்துக்கே எனக்கு மனசு இல்லை அப்படின்னார். அப்போ உடனே ஸ்ரீராமர் சொன்னாராம், அப்படியா, சரி அப்போ நான் ஒன்று சொல்கிறேன், நீ இங்கே நின்றுடு அப்படின்னு சொன்னார். அப்போ உடனே ஆஞ்சநேயர் சொன்னாராம், என்ன ராமா நீ போய் என்ன போய் இங்கே நிற்க சொல்கிற, என்னால் உன்னை விட்டுலாம் இருக்க முடியாது, எனக்கு நீயா இந்த மலையான்னு பார்த்தா எனக்கு நீ தான் முக்கியம், நான் உன் கூட தான் இருப்பேன். இல்லை இல்லை, நீ சொன்னது ஒரு விஷயம் இருக்குது, ஏன்னா நாளை பின்ன என்னுடைய அம்சம் தான் இங்கே வந்து கோயில் கொள்ள போகிறான், அதனால வந்து நீ இங்கே இருக்கணும் கட்டாயம் அப்படின்றாராம். இல்லை ராமா, நான் உன்னை டெய்லி பார்த்துட்டே இருக்கணுமே, நீ என்ன டெய்லி பார்த்துட்டு தான் இருப்ப, என்னுடைய அம்சம் தான் வருவான், அவன் என்ன மாதிரியே இருப்பான், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஸ்ரீராமருடைய அம்சம் தானே, மகாவிஷ்ணுவுடைய அம்சம் தானே ஐயப்பன். அதனால ஸ்ரீராமர் மகாவிஷ்ணு எல்லாம் தசாவதாரத்தில் ஒன்று தானே ஸ்ரீராமர். அதனால வந்து சொல்கிறாரு, என்னுடைய அம்சம் தான், அவன் என்ன மாதிரியே இருப்பான், நீ வந்து அவனை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாராம். இல்லை எனக்கு புரியல, நான் என்ன பண்ண போகிறேன் இங்கே நின்று அப்படின்னாராம். சரி நான் ஒன்று சொல்கிறேன், அதாவது நீ இந்த மலையை பார்த்த மாதிரி அப்படியே நில்லு. அதனால தான் ஆஞ்சநேயர் அந்த ம சபரிமலையை ஃபேஸ் பண்ண மாதிரி நிற்பார். நிற்கும்போது ஆஞ்சநேயருடைய கண்ணும் ஐயப்பன் மலை மேலே ஐயப்பனுடைய கண்ணும் இன்றைக்கும் ஒரே நேர்கோட்டில் இருப்பதாக ஜாகிரபிக்கலாக ஒரு விஷயம் இருக்குது. புராணத்திலையும் இந்த விஷயம் இருக்குது.
இதில் என்னன்னா, அப்போது ஆஞ்சநேயருடைய கோரிக்கை நிறைவேறியாச்சு. நான் உன்னை டெய்லி பார்த்துட்டே இருக்கணும், அது நடந்தாச்சு. ஓகே சரி, நான் இந்த சபரிமலையிலிருந்து நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது, அதாவது பக்தர்கள் வராங்களா, சாமிமார்கள் வராங்களா, இந்தந்த சாமிமார்கள் வராங்க, இந்தந்த சாமிமார்கள் திரும்ப ரிட்டர்ன் ஆயிடுறாங்க, இதெல்லாத்தையும் கணக்கெடுக்க வேண்டியது உன்னுடைய வேலை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீராமர் சொல்கிறாராம். ஏன்னா நாளை பின்ன கோடான கோடி பக்தர்கள் வரப்போகிறாங்க. அவங்க வர்றது வந்து இந்த மணிகண்டனுடைய சபரிமலைக்கு, ஐயப்பனுடைய சபரிமலைக்கு வராங்க. அவங்க வருபவர்கள் எந்த பிரச்சனையும் இல்லாமல், எந்த தொந்தரவுகளும் இல்லாமல் பாதுகாப்போடு திரும்ப போகிறது உன்னுடைய கையில் தான் இருக்குது. மலைக்கு மேலே போயிட்டு அவங்க இங்கேருந்து உன்னை தாண்டி போகும்போது உன்னை பார்த்துட்டு போவாங்க. பார்த்துட்டு போகும்போது ஓகே அவங்க வந்துட்டாங்க அப்படின்ட்டு திரும்ப அவங்க போகும்போது ஓகே அவங்க திரும்ப போயிட்டாங்க. இதை வந்து நீ ஐயப்பனுக்கு வந்து பக்காவாக இவங்க வராங்க ஐயப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீ இண்டிகேட் பண்ணும். அவர் அங்கேருந்து அவங்கள பத்திரமா திருப்பி அனுப்பிச்சுவார். ஆ திரும்பி வந்தாச்சு, சேஃபாக வந்தாச்சு அப்படின்னு சொல்லணும். இதுதான் உன்னுடைய வேலை அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே ஆஞ்சநேயர் சொல்கிறாரு, சரி நான் அங்கேயே இருந்துறேன். அதனால தான் இன்னொரு ஒரு விஷயம், இது வந்து மெய்சில் இருக்கக்கூடிய விஷயம். நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற பம்பா கணபதி, பார்வதி, ஸ்ரீராமர் எல்லா சன்னிதானமுமே சின்ன சின்ன விக்கிரகமாக தான் இருக்கும். ஆஞ்சநேயர் மட்டும் பார்த்தீங்கன்னா பெருசாக ஹைட்டாக இருக்கும், விஸ்வரூப ஆஞ்சநேயர் மாதிரி இருக்கும். மற்ற அதாவது நான் சொல்கிறது விஸ்வரூப ஆஞ்சநேயர்னா நிறைய பேர் இப்போ கேள்வி எழுப்புவீங்க, முப்பத்தி ரெண்டு அடி இருக்குமா, நாற்பது அடி இருக்குமா, நாமக்கல் ஆஞ்சநேயர் மாதிரி இருக்குமா, இருக்காது அப்படின்ட்டு. ஏன்னா வந்து ஒரு விஷயம் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா வந்து அந்த விஷயத்தில் இருக்கிற நன்மைகளை பார்க்குறத விட அதில் வந்து என்ன கான்ட்ரவர்சிஸாக இருக்கும் அந்த மாதிரி கேட்குறது வந்து இன்றைக்கி வந்து ஒரு விஷயமா போச்சு. பட் இருந்தாலும் எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியது வந்து என்னுடைய கடமை. ஆஞ்சநேயருடைய சைஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஆஞ்சநேயர் அங்கே லைவாக இருக்கார் சபரிமலையில். பம்பா கணபதி பக்கத்தில் இருக்கிற ஆஞ்சநேயர், பம்பா ஆஞ்சநேயர் வந்து லைவாக இருக்கார் சபரிமலையில். அதனால நீங்கள் போயிட்டு அந்த ஆஞ்சநேயர் வேண்டிட்டு நீங்கள் மேலே போயிட்டு திரும்பி வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த குறையும் அந்த சபரிமலை பயணத்தில் இருக்காது என்பது சத்தியமான ஒரு விஷயம். ஜெய் ஸ்ரீராம், சுவாமி சரணம்.